ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன் துபாயிலேருந்து. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒம்பது மணி ஆயிடுச்சு காலையில். முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இப்போ முக்கியமான வேலை இருக்குது, வெளியில் போயிட்டுருக்கேன். கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து மெடிக்கல் விசா ரினியூவல் பண்ணிட்டு வந்தேன். அந்த நம்ம ரினியூவல் பண்ணதெல்லாம் ஐடி வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதை தான் இப்போ வாங்க போகிறோம். அதை வாங்கிட்டு அப்படியே கடைக்கு போகணும். அப்படியே போய் அங்கே என்னன்னு போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம வரலாம். ரெடி ஆகிடுச்சு, நம்ம அதான் வாங்க போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு புதுசாக விசா ஆகிடுச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த கார்டெலாம் வந்துடுச்சு, ஐடி கார்டெலாம் வந்துடுச்சு. அது அந்த மாதிரி ஹவுஸ் மேட் இருக்காங்களா, கடைசியில் பார்த்துருப்பீங்க லேடி, அவங்களுக்கும் வந்துடுச்சு. எல்லாத்துக்கும் தான் இப்போ நான் வாங்க போகிறேன். ஏன்னா அடுத்தது ஒரு வாரத்துக்கு இங்கே வந்து லீவ் வருது, ரெண்டு மூணு நாளைக்கு லீவ் வருது. அதனால் வந்து வாங்க முடியாது. ஆனால் முன்னாடியே போய் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புறேன். போயிட்டு வந்து தான் இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கிறது, எதாவது வாங்கி கொடுக்குறது என்னன்னு போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்து பட்டர் சிக்கன் வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அவன் இன்னொருத்தவங்களுக்கு. அதனால் அதுக்குள்ளதெல்லாம் நம்ம தான் இன்றைக்கி வாங்கிக்கிட்டு வந்து செய்ய போகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பர்சனலாக நிறைய பேர் மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேலைக்கு. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதைக்கு எதுவும் நம்மளுக்கு வேக்கண்ட்டு கையில் இல்லை. இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ரீப்ளை பண்ணுவேன். வந்து இதில் ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு மெயில் வந்திருக்கு கடந்த ஒரு பத்து நாளில். நான் யாருக்கும் ரீப்ளை பண்ணலை. அந்த மாதிரி வேக்கண்ட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். இப்போது வந்திருக்கிற கடை தான். ஃபஸ்ட்டு டீ குடித்த கப்பு வந்து குப்பையில் போட்டுருவோம். ஹஜி பெருநாள் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா குர்பானி கொடுக்குறதுக்கு இங்கே தான் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோழியை வெட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆயில் ஒன்று எடுக்கணும், ஆயில் ஒன்று எடுத்துப்போம். உள்ளே போய் பார்ப்போம். இது நல்லாயிருக்கும் இந்த சிக்கனு. ஐம்பத்தேழு திரம்ஸு எடுத்துப்போம், ரெண்டு எடுத்துப்போம். ரெண்டு எடுத்தாச்சு.
வாட்டர் மெலன் இங்கே வந்து மேங்கோலாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அதை போய் பார்ப்போம். மேங்கோ ஃபெஸ்டிவல் இது இது வந்து தாய்லாந்து, பேங்காக்கு. இது நம்மூர். இது பிரேசில். இது பப்பாயா தாய்லாந்துலேருந்து வருது. தாய்லாந்து. செர்ரி. சரிம்மா, இன்றைக்கி நம்ம குபூசு ரொட்டி இல்லை, மத்தியானம் சாப்பாடு சாம்பாருக்கு இதான் நம்மளுக்கு. பட்டர் சிக்கன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதான் நம்மளுக்கு மத்தியானம் சாப்பாடு இன்றைக்கி. இதெல்லாம் ஊறுகாய். உள்ளே பார்த்தீங்கன்னா வினிகரு, வினிகரில் ஊறிக்கிட்டு இருக்கு. கிரில் சிக்கனு எல்லாத்துக்கும் இதான் கொடுப்பாங்க சாப்பிட. ஷவர்மா எல்லாத்துக்கும் இதான் ஒன்று எடுத்து கொடுப்பாங்க. இது நார்மலு, இது வந்து ஸ்பைசி. இது மசாலா போட்டது, காரமாக இருக்கும். கீமா. இது வந்து சாசேஜெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதெல்லாம் கருவாடு, நெத்திலி கருவாடு பத்து திரம்ஸு. இது ஒரு கருவாடு. இதெல்லாம் மீன் பச்சையாகவே இருக்குது. உப்பு போட்டு கெமிக்கல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சால்மன். உள்ள இருக்க மீன் ஸ்லைஸ் இருக்குது. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க.
இன்றைக்கி நம்ம பர்கர் வேறு செய்ய போகிறோம், பீஃப் பர்கரு. அதுக்கு ப்ரெட்டு வேறு எடுக்கணும். இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இதில் எள்ளு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பிளெயின் தான் வேணும். இந்த இருக்குது. பட்டர் சிக்கனுக்கு வந்து க்ரீம் தேவைப்படும். ஆனால் நம்ம ஒரு க்ரீம் ஒன்று எடுத்துருவோம். இந்த க்ரீம் ஒன்று எடுத்தாச்சு. பர்கருக்கு சீஸ் வேணும். ஆனால் இந்த சீஸ் பாக்கெட் ஒன்று எடுத்துருவோம், ஸ்லைஸ் சீஸு. இந்த கட் பண்ணி தான் நான் வைப்பேன் ரெண்டாக. ஏன்னா நம்ம வாங்குகிற பர்கர் வந்து சின்னது, மீடியமு. பட்டர் சிக்கனுக்கு வந்து பால் வேணும். அதனால் பாலை நம்ம எடுத்துக்கலாம். ஆஃபர் போட்டிருக்காங்க. பீஃபு சரியாக போச்சு, சிக்கன் தான் எடுத்துருக்கோம். சிக்கன் மினி பர்கரு இதை போட்டுருவோம். அன்சால்டட் பட்டர் இங்கே ரேட்டு அதிகம். இரநூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினெட்டு கிராம்ஸு. வேறு பார்ப்போம். நம்ம இதே எடுத்தாச்சு முந்திரி. நம்ம நூற்றி முப்பது கிராம் வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒம்பது எழுபத்தஞ்சி வந்துச்சு, பத்து கிராம்ஸு.
கரெக்டாக சாயந்தரம் ஒரு நாலரை மணி ஆகிடுச்சு. இப்போ தான் எந்திரிச்சு நம்ம டீ குடித்தோம். இப்போ துபாயிலேருந்து யாராவது இந்தியாவுக்கு வெளியூருக்கு போகிறவங்க இருந்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு நீங்கள் முன்னாடி இருக்குன்னு, இப்போ வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நீங்கள். ஏன்டா வந்து இப்போ வீக்கெண்டுங்கிறதுனால பெருநாங்கிறதுனால நிறைய பேர் ஊருக்கு போகிறாங்க. அதனால் வந்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்லிட்டாங்க. அதாவது வந்து நார்மலாக மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம போவோம். இப்போ வந்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட்டில் வர சொல்லியிருக்காங்க எல்லாத்தையும். அதான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனு. யாராவது ஊருக்கு போகிறவங்க இருந்தீங்கன்னா முன்னாடியே கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் ஏர்போர்ட் போயிடுங்க. அப்போ தான் வந்து கூட்டத்துலேருந்து நீங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு. காலையில் பார்த்துருப்போம், நம்ம வந்து சின்ன சின்ன பர்கர்லாம் வாங்கிட்டு வந்தோம் செய்கிறதுக்கு. இப்போ நான் அதை நான் செய்ய போகிறேன் அந்த சாண்ட்விட்சு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் யாராவது இங்கே கல்ஃபில் இருந்தீங்கன்னா இதேமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடிமேடாக எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்ட்டு. நல்லா இதை ஃப்ரிட்ஜரில் வச்சுருந்தேன் வாங்கிட்டு வந்து எடுத்தால் அப்படி தான் இருக்கும். சிக்கன் பர்கர் இது. இப்போ ஃபஸ்ட்டு அந்த பர்கரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக ஆயில் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். இருக்குது, நான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம போட்டாச்சு. இதில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து போடக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜர்லேருந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அந்தமாரி போடக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் நவுந்துக்குன்னு ரொம்ப ஐஸாக இருக்கும். போட்டிங்கன்னா கையில் தெரிச்சிடும் எண்ணெய்லாம். இப்போ நம்ம அடுத்தது வெஜிடபிள்லாம் ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒட்டிக்கிட்டு இருக்குது அதில் கல்லில். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பர்கருக்கு எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஃப்ரைஸ் பண்ணி எடுத்தாச்சு. ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ரெண்டாக வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பேன் வச்சு நம்ம லேசாக அதை வாட்டி எடுத்துக்கலாம். அதே போல் அந்த எல்லா ப்ரெட்டையும் செஞ்சிடலாம், பதிமூணு ப்ரெட்டையும். ரொம்ப சூடு அதிகமாக இருக்கக்கூடாது, பேனு லைட்டாக தான் இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி கட் பண்ணதை அப்படி வச்சிடலாம்.
அப்படியே எல்லாத்தையும் இந்த கலர் வர வரலாம், ப்ரௌன் கலர் வர வரலாம் வச்சு இந்த பதிமூணு ப்ரெட்டையும் வச்சு எடுத்துடலாம். அவங்க செட் பண்ணக்குள்ளே காமிக்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சீஸையும் பார்த்திங்கன்னா நான் அந்த மாரி கட் பண்ணி வச்சுட்டேன் குறுக்க. இது வந்து சின்ன பர்கருங்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பெருக பெருக பெரிய பர்கராக இருந்துச்சுன்னா இதை கட் பண்ண வேணாம், முழுசாக வச்சுருங்க. இந்த ட்ரேல தான் நம்ம வச்சு அடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மைனஸு நம்ம வைக்கிறது வந்து கார்லிக் மைனஸு கடையில் வாங்கினது தான். இதே போல் ரெண்டு பக்கமும் நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்புறம் லெட்டூஸ் வந்து நல்லா இந்த அளவு கட் பண்ணியிருக்கு, இதில் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த சீஸையும் எடுத்தாச்சு பிரித்து. அப்படியே பாதி இந்த நடுவில் வச்சு இந்த சீஸில் வச்சு அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது மேலே வச்சு விட்ருவோம். ஒரு தக்காளி எடுத்து மேலே வச்சு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் இதேமாரி செஞ்சு இந்த ட்ரேல நான் அடுக்கிட்டு நான் உங்களுக்கு செஞ்சுட்டு கடைசியில் காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சாச்சு பர்கரு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஓவனில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். எல்லா சீஸ்லாம் மெல்ட் ஆகி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட முடிஞ்சு முடிஞ்சு இதோட இதோட நான் வீடியோ முடிச்சிக்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.